நம்ம சரிகமப ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடக்க போகுது. இதுல கடந்த 2 வாரங்களாவே Captain Vijayakanth அவர்களை கொண்டாடுற வகையில என்றென்றும் கேப்டன் ரவுண்ட் நடந்ததுனால இது மக்களிடையே ரொம்பவே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த நிலையில நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அவங்க விட்ட இடத்தை பிடிக்கணுன்ற காரணத்தினால இந்த வாரம் எல்லா சீசன்லயுமே மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க பக்தி திருவிழா ரவுண்ட் நடக்குது. இந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு பக்தி பாடல்களை பாடுற மாபெரும் இசை ஜாமான்கள் எல்லாருமே சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்காக நம்ம ஜூனியர் குட்டீஸும் ரொம்பவே ஹிட்டான முருகன் பாடல்கள், அம்மன் பாடல்கள், ஐயப்பன் பாடல்கள்லாம் எடுத்து செம சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே புல்லரிக்க வச்சிருக்காங்க. அதுவும் இந்த வருடத்துடைய முதல் சூப்பர் சிங்கர் ஷோவே மக்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க பக்தி பாடல்கள் சுற்றா இருக்க காரணத்தினால இதுல நிறையவே அற்புதமான பெர்ஃபார்மன்சஸும் கூஸ் மூமெண்ட்ஸும் இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கருடைய பக்தி பாடல்கள் சுற்றுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஆவலோட காத்துட்டு இருக்கீங்கன்றதையும், இதுல இருக்க எந்தெந்த குழந்தைகள் எந்தெந்த பக்தி பாடல்களை பாடினா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.